என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ எல்லா ஜனத்திற்கும் ஒரு நற்செய்தி வருகிறது. இருளின் அந்தகாரத்தின் சிறையிருப்பில் வாழுகிறவர்கள் மேல் விடுதலையின் வெளிச்சம் உதிக்கப் போகிறது. கண்ணீர் கதைகளினால் சிறைப்பட்டவளே, இருதயம் நொறுங்குண்டவர்களே, இதோ உங்கள் சாம்பலுக்கு பதிலாய் ஒரு சிங்காரம் வருகிறது. இந்த அதிகாலை ஜெபம் உங்கள் வாழ்வை முற்றிலுமாய் மாற்றும். இதோ மரண இருளின் தேசத்தில் மரண இருளின் திசையில் அகப்பட்டு திக்கு திசை தெரியா படகை போல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாயோ? விடுதலைக்கு, வெற்றி, சுகவாழ்விற்கு வழியே தெரியவில்லை. இனி என் சுகவாழ்விற்கு வழியே இல்லை, மரணம்தான் எனக்கு ஒரே வழி. இனி என்னை, என் வாழ்வை, என் குடும்பத்தை யாரும் எவரும் எதுவும் காப்பாற்றவே முடியாது என்கிறாயோ? கண்ணீர் கடலின் கரை சேரவே முடியாது மூழ்கிக் கொண்டிருக்கிறாயோ? என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கவலைப்படாதிருங்கள், பயப்படாதே, கலங்கி கண்ணீர் விடாதே. இதோ இதோ உன் அருகிலேயே உன்னை விடுவிக்கிறவர். ஐயா, இதோ உன் அருகிலேயே உன் ஆத்துமநேசர். உன்னை யார் ரட்சிக்க முடியுமோ, உன்னை யார் விடுவிக்க முடியுமோ, அவர் உன் அருகிலேயே நின்று கொண்டிருக்கிறார். கர்த்தரே ஆவியானவர். அவர் உன் அருகிலேயே உன்னை விடுவிப்பதற்காக இந்த ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அந்த விடுதலையின் ஆவியானவர் உன்னை சூழ்ந்திருக்கிறார், உன் அருகிலேயே இருக்கிறார். இந்த கண்ணீரின் கதறல்கள் எல்லாவற்றிலும் இருந்து உன்னை ரட்சிக்கிறவர் இதோ இந்த அற்புதர், உன் ஆத்தும நேசர், ஆயிரம் பதினாயிரம் பேரில் சிறந்தவர். இதோ இந்த இயேசு உன்னை அழைக்கிறார், உன்னை அழைக்கிறார். என் அன்பு சகோதரியே, ஒருவேளை நீ கேட்கலாம், ஐயா நான் யாருமே இல்லாதவள், எல்லோராலும் எப்பொழுதோ தூக்கி எறியப்பட்டவள், திக்கற்றவர்களும் தேற்றரவற்றவளும் எல்லோராலும் தூக்கி எறியப்பட்டு குப்பையுமாய் எண்ணப்படுகிறேனே, என்னையா என்னையா இந்த இயேசு அழைக்கிறார்? உன்னைத்தான் என் சகோதரியே, என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னைத்தான் சிறுமைப்பட்டவளே, தேற்றரவற்றவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே என்று உன்னைத்தான் தேடி வந்திருக்கிறார் இந்த தேற்றரவாளன். இவர் உன்னை நீ பார்ப்பது போல் பார்ப்பதில்லை. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னை நீங்களே உங்களை நீங்களே பார்ப்பது போல் இவர் பார்ப்பதில்லை. உன் உற்றார் உறவினர் பார்ப்பது போல் பார்க்கவில்லை. இந்த அன்பு ஆண்டவர் உன் ஆத்தும நேசர் உன்னை என் பிரியமே, என் புறாவே, என் ரூபவதியே, உன் உத்தமியே, என் உத்தமியே என்றல்லவா அழைக்கிறார். என் அன்பு சகோதரியே, மனிதனோ மனிதனோ முகத்தை பார்க்கிறான், உன் சூழ்நிலையை பார்க்கிறார்கள். இந்த அன்பின் ஆண்டவர் ஆத்தும நேசர் இயேசு உன் இருதயத்தை பார்க்கிறார், உன் இருதயத்தை பார்க்கிறார். இவர் மனிதன் பார்க்கிற வண்ணமாய் பார்க்கிறதில்லை. என் அன்பு சகோதரியே, என் சூலமித்தியே, இன்று இன்றே இப்பொழுதே இவை எல்லாவற்றையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு.
இந்த ராஜா உன் அழகில் பிரியப்படுவார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, எத்தனை பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்திருந்தால் என்ன, இந்த அருள்நாதர் இயேசு ஐயா, இந்த அன்பின் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். உங்கள் அழகில் பிரியப்படுகிறார். இவர் மனிதன் பார்க்கிற விதமாய் பார்த்து நேசிக்கிறவர் அல்ல. இந்த அன்பின் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார் என்று. ஐயா, உங்க வாழ்க்கையிலே ஒரு மாற்றம், ஆவியாய் இருக்கிற இந்த கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை, மறுமலர்ச்சியை கொண்டு வருவதற்காக உன்னை பார்த்துதான் என் அன்பு சகோதரனே, சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் ரூபவதியே, என் உத்தமியே என்று அழைக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே இன்று ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது. அதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஐயா, ஆவியாய் இருக்கிற கர்த்தராலே, ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் ஓ உங்களுக்கு ஒரு மாபெரும் விடுதலை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்திலே வரப்போகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களை வாசித்து பார்த்தோமானால் இந்த அற்புதமான ஆவியானவர் ஓ லார்ட் உங்களுக்கான ஒரு அற்புதமான செய்தியோடு இன்று உங்களை சந்திக்கிறார். உங்கள் அருகிலேயே இருக்கிறவர், என்றென்றும் உங்களுடனே இருக்கிற வேறொரு தேற்றரவாளன் என்று அன்பின் ஆண்டவர் அருள்நாதர் இயேசுவினால் அனுப்பப்பட்ட, அவருடைய பெயரினால் பிதாவினால் அனுப்பப்பட்ட இந்த வேறொரு தேற்றரவாளன். ஐயா, என்னை தேற்ற வேண்டியவர்கள் எல்லாம், எங்களை நேசிக்க வேண்டியவர்கள் எல்லாம், எங்களுக்கு உதவி செய்ய வேண்டியவர்கள் எல்லாம் தொலைந்து விட்டார்கள், எங்களை நட்டாற்றிலே விட்டு விட்டார்கள் என்று சொன்னாயே, இன்று ஒரு வேறொரு தேற்றரவாளன் வந்திருக்கிறார். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள், அவரால் நடத்தப்படுகிற யாவரும் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அவர் எங்கேயோ அங்கே விடுதலை. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒரு மாற்றம் உண்டாகிறது வாழ்க்கையிலே. பாருங்கள், இங்கே அற்புதமாக ஒரு காரியத்தை நாம் பார்த்துவிட்டு ஜெபிக்க போகிறோம். கர்த்தராகிய ஆண்டவர், நீங்கள் ஒவ்வொருவரும் சொல்ல முடியும், என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த ஜெப வேளையிலே கருத்தாய் பயபக்தியோடு ஐயா தேவன் மேல் உள்ள, இரட்சகர் மேல் உள்ள, ஆத்தும நேசர் மேல் உள்ள பாசத்தோடு அதிகாலை வேளையிலே நடுஜாமங்களிலே விழித்திருந்து ஜெபிக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், உங்கள் மேல் இருக்கிறார். என்ன காரணத்திற்காக ஐயா? சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் எங்களை உன்னை அபிஷேகம் பண்ணினார். சிறுமைப்பட்டவர்களுக்கு ஐயா, நானே சிறுமைப்பட்டிருக்கிறேனே, என்னை போல யார் சிறுமைப்பட்டிருப்பார்கள்? என் அன்பு தேவ பிள்ளையை, உன்னைத்தான் அழைக்கிறார். உன்னை கொண்டுதான் சுவிசேஷத்தை அறிவிக்க ஐயா இந்த தேசத்திலே, இந்த நாட்டிலே, இந்த பட்டணங்களிலே சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை, நல்ல செய்தியை அறிவிப்பதற்காக இந்த தேவனுடைய ஆவியானவர் உன்மேல் வருகிறார். இப்பொழுதே கடன் பெற்று கிடக்கிற நீ இனி கடன் வாங்காதிருப்பாய். கடன் கொடுக்கிறவர்களாய் உன்னை மறுரூபப்படுத்த வந்திருக்கிறார். ஐயா, சிறுமைப்பட்டு கிடக்கிற உன்னை இனி சிறுமைப்பட்டவர்களுக்கு நல்ல செய்தியை கொடுக்கிற ஒரு அற்புதமான டிரான்ஸ்பர்மேஷன், ஒரு மாற்றத்தை உன் வாழ்க்கையிலே கொடுக்க வந்திருக்கிறார். அதற்காகவே இன்று உன்னை அபிஷேகிக்க, அதற்காகவே இன்று உன்னை அதிகாரப்படுத்த, அதற்காகவே இன்று உன் வாழ்வையை முற்றிலுமாக மாற்றுவதற்கு வந்திருக்கிறார் இந்த அருள்நாதருடைய ஆவியானவர், கிறிஸ்துவின் ஆவியானவர். என்ன பண்ண போகிறார்? இன்னும் இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும், ஐயா சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும் உன்னை தேடி வந்திருக்கிறார். ஐயா, நானாயா இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்ட முடியும்? ஐயா, நானே சிறைப்பட்டிருக்கிறேனே, நான் எப்படி விடுதலையை அறிவிக்க முடியும்? நானே கட்டப்பட்டு கிடக்கிறேனே, கட்டவிழ்த்தலை நான் கூறுவது எப்படி என்று கேட்கிறாயோ? என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையிலே இன்று ஒரு டிரான்ஸ்பர்மேஷன், இன்று உன் வாழ்க்கையிலே ஒரு அதிசயமான மாற்றம். இன்றே இன்று அதிகாலையில் அதிகாலையில் தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொன்னாரே. ஐயா, தாவீது சொன்னது போல அதிகாலையில் என் தேவனை நோக்கி, என் பரிசுத்தரை நோக்கி நான் ஆயத்தமாகி வந்து காத்திருப்பேன் என்று காத்திருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்கள், இருதயம் நொறுங்குண்டு கிடக்கிற உன்னை வைத்துதான் அநேக இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலை செய்ய போகிறார். சிறைப்பட்டிருக்கிற, எங்கோ அவதிப்பட்டு அல்லல் பட்டு வேதனைப்பட்டு கிடக்கிற உன்னை இன்று என் தேவன் ஆறுதல் படுத்தி, ஐயா உன்னை அரவணைத்து ஆற்றி தேற்றி உன்னை பலப்படுத்தி மறுரூபப்படுத்தி சிறைப்பட்டவர்களுக்கு உன்னை கொண்டு விடுதலையை அறிவிக்கப் போகிறார். கட்டுண்டவர்களுக்கு நீ கட்டவிழ்த்தலை கூறுவாய். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய மகிமையான ரட்சிப்பை, ஐயா கர்த்தருடைய மகிமையான காரியத்தை, திட்டத்தை நீங்கள் மறந்து போகாதிருங்கள். இதுதான் உங்கள் அழைப்பு. அதற்காகத்தான் இந்த இந்த பாடுகளை கர்த்தர் உங்களுக்கு அனுமதித்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று அதை விசுவாசியுங்கள். ஐயா, எத்தனையோ ஆயிரமாய் கிடக்கிற ஜனங்கள், ஆதரவற்ற ஜனங்களுக்கு உங்களை கொண்டு ஆறுதலை கொடுக்கிற பாத்திரமாய், உங்களை கொண்டு அநேகரை ஆறுதல் படுத்துகிற பாத்திரமாய் மாற்றுவதற்காக இன்று தேற்றரவாளன் உங்களை தேடி வந்திருக்கிறார். கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும், ஐயா என்று தீரும் என்னுடைய தனிமை, என்று தீரும் என்னுடைய கஷ்டம், கவலை, கண்ணீரெல்லாம் என்று வருத்தப்பட்டு கிடக்கிறாயே, உன்னை கொண்டு அநேகருக்கு கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை, கர்த்தருடைய மேன்மையின் விடுதலையின் வெற்றியின் வருஷத்தை, நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளை கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் உன்னை தேடி வந்திருக்கிறார். ஐயா, இன்று உனக்கு ஆறுதல். என் அவருடைய அன்பின் மனவாட்டியே, உன்னை இன்று அவர் மறுரூபப்படுத்த வந்திருக்கிறார். நீ எத்தனை கொடுமையிலே, கண்ணீரிலே, ஐயா சோகங்களிலே, தத்தளிப்பில், சஞ்சலங்களிலே மூழ்கிக் கொண்டிருந்தாலும் சரி, இன்று உன்னை அவர் அழைத்து மறுரூபப்படுத்தி இன்று உன்னை அபிஷேகித்து நீயும் ஒரு நாளிலே சொல்வாய், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யும் பாத்திரமாய் என்னை மாற்றுகிறார் என்று சொல்லுவீர்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஐயா ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார், என்னை அனுப்பினார். என் மீது கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் இவையெல்லாம் செய்வதற்கு உங்கள் வாழ்க்கையிலே இந்த ஜெப வேளையிலே கலந்திருக்கிற, ஐயா ஜெப வேளையிலே பயபக்தியோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இந்த மகிமையை செய்வதற்காகவே கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் தரித்திரருக்கு ஐயா பாடுபடுகிற, உபத்திரப்படுகிற, கஷ்டப்படுகிற அல்லது கிறிஸ்துவே இல்லாத ஆவிக்குரிய வாழ்க்கையில் தரித்திரராய் இருக்கிறவர்களுக்கு சுவிசேஷம் நல்ல செய்தியை கொடுப்பதற்காக என்னை அபிஷேகம் பண்ணினவர் உங்களையும் இன்று தேடி வந்திருக்கிறார். நம் இயேசுவை, நம் அன்பின் ஆண்டவரை அபிஷேகம் பண்ணினவர், அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டின் படி அபிஷேகம் பண்ணினவர் இன்று உங்களை, நீங்க என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, விசுவாசியுங்கள். வருகிறது ஒரு டிரான்ஸ்பர்மேஷன், வருகிறது ஒரு மாற்றம். அதற்காகவே இன்று கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கை மொத்தமாய் மாறப்போகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்துவதற்காக உன்னை இன்று சீர்படுத்த வந்திருக்கிறார். ஐயா, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுப்பதற்கு, துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் கர்த்தர் உங்களை அனுப்புவதற்காய் இன்று உன் துயரங்களை மாற்ற, இன்று உன் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்க, ஐயா இன்று உங்கள் சாம்பலாய் போன உங்கள் வாழ்க்கை, சாம்பலாய் போன உங்கள் திருமண வாழ்க்கை, எல்லாமே முற்றிலுமாய் நொறுங்கி போன குடும்ப வாழ்க்கை, உங்கள் பைனான்ஸ், ஓ உங்கள் எல்லா விதமான வளர்ச்சியும் மேன்மையும் அழகெல்லாம் சாம்பலாய் போய்விட்டதே, அதற்கு ஒரு சிங்காரத்தை கொடுக்க வந்திருக்கிறார். இது அன்பின் ஆண்டவர் அருள்நாதர் இயேசு ஐயா கிறிஸ்துவின் ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு டிரான்ஸ்பர்மேஷனை கொடுக்க வந்திருக்கிறார். அதை இப்பொழுதே இப்பொழுதே செய்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இதற்காகவே உங்களை அழைத்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஐயா உங்களுக்கு விடுதலை எதற்காக அவர் கொடுக்க விரும்புகிறார்? நீங்களே விடுதலையை கூறி அறிவிக்கிற அநேகருக்கு விடுதலை கொடுக்கிற பாத்திரமாய் மாறிவிடுவீர்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதிருங்கள். எத்தனை சோதனை, எத்தனை துன்பங்கள், எத்தனை உபத்திரவங்கள் வந்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே தேவன் பேருள்ள பற்றுதலினால் தைரியமாயிருங்கள். இந்த டிரான்ஸ்பர்மேஷன் உங்கள் வாழ்க்கையிலே வருகிறது.
ஐயா, நற்செய்தி வருகிறது. இருளில் இருந்தீர்களே, அந்தகாரத்தில் அகப்பட்டு கிடக்கிற உங்களுக்கு, சிறையிருப்பில் வாழுகிற உங்களுக்கு ஒரு உங்கள் மேல் ஒரு விடுதலையின் வெளிச்சம் இப்பொழுது பிரகாசிக்கிறது. பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நான் ஓ எத்தனை அற்புதமான ஆண்டவர். உங்களுக்காக அவர் மரித்ததே, உங்களுக்காக அவர் மரித்ததே உங்களை விடுவிக்க, ரட்சிக்க, குணமாக்க, நீங்கள் குணமாக்குகிற, விடுவிக்கிற அநேகரை ரட்சிப்புக்குள்ளே நடத்துகிற பாத்திரமாய் உங்களை மறுரூபப்படுத்துவதற்காக இன்று வந்திருக்கிறார் இந்த தேற்றரவாளன். அவருடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொள்ளுங்கள், அவருடைய அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த ஆவியானவர் உங்களிலே மத்தியிலே வாசம் செய்யும் பொழுது அவர் இருக்கிற இடத்திலே விடுதலை. நீங்கள் பலத்தோடும் பலாத்கிரமத்தோடும் செய்த காரியங்கள் எல்லாம் தோற்று போயிருக்கலாம். இன்று எல்லா காரியமும் இந்த ஆவியினாலே ஆகும் என்று கர்த்தரே சொல்லுகிறார். உங்களை கைவிடவே மாட்டார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். ஐயா, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலம் வரும். உங்கள் அழுகை ஆனந்த களிப்பாய் நிச்சயமாய் மாறும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் இன்று உங்களோடு பேசுகிறார். ஒரு மொத்தமான ஒரு டிரான்ஸ்பர்மேஷனுக்காக ஜெபிப்போம். நம்மை அப்படியே அவருடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். அப்படியே முழங்கால் படியிடுங்கள். தேவ சமூகத்தை நோக்கி பாருங்கள். என் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த இந்த அருமையான அதிகாலை வேளையிலே, இந்த ஜெப வேளையிலே நீர் எங்களை ஆவியானவரோடு ஒன்றிணைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுக்கிற இந்த அபிஷேகத்திற்காக ஐயா, வேறொரு தேற்றரவாளனாய் ஆவியானவரை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எல்லா விதமான உபத்திரவங்கள், பாடுகள், கண்ணீரின் கதைகளில் இருந்து எங்களை விடுதலை செய்வதற்காக ஐயா, சிறைப்பட்டு கிடக்கிற இருதயம் நொறுங்குண்டவர்களாய் கிடக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை மீட்டெடுப்பதற்காக, பரிசுத்த ஆவியானவர் இங்கே ஆக்கிரமித்திருப்பதற்காக, உம்முடைய சமூகம் இங்கே எங்கள் மத்தியிலே இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, எத்தனையோ பாடுகள், உபத்திரவங்கள், கண்ணீரின் கதைகளிலே அகப்பட்ட என் அன்பு சகோதர சகோதரிகளை ஒரு முறை நினைத்தருளும்படியாய், இவர்களுக்காய் பரலோகம் திறக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். அன்பின் ஆண்டவரே, இவர்களுக்காக பரலோகத்தின் பலகணிகளை கர்த்தர் திறக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஐயா, எத்தனையோ பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்களில் இருக்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் இன்றே இன்றே அவருடைய வாழ்க்கையிலே ஐயா சாம்பலுக்கு பதிலாக ஒரு சிங்காரத்தை நீர் கொடுக்கிறதற்காக நன்றி. என் தெய்வமே, துயரத்திற்கு பதிலாக ஒரு ஆனந்த தைல அபிஷேகத்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் ஊற்றுவீராக. இப்பொழுதே ஒரு ஆனந்த தைல அபிஷேகம் இறங்கட்டும் ஐயா. ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக ஒரு துதியின் உடை கொடுக்கப்படுகிறதற்காக நன்றி.
துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் ஆறுதல் செய்கிற பாத்திரமாய் இவர்களை நீர் மாற்றுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த ஆண்டு இப்பொழுதே இப்பொழுதே என் இயேசுவின் நாமத்தினாலே இவர்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றங்கள் உண்டாகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. என் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் ராஜா. இவர்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும்படியாய் ஐயா, இவர்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம், ஒரு மறுமலர்ச்சி, ஒரு சமாதானம், சந்தோஷம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கே எங்கே பாதிக்கப்பட்டு, எங்கே எங்கே அடிபட்டு, உதைப்பட்டு, ஒதுக்கப்பட்டு, ஐயா கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே இருதயம் நொறுங்குண்டு போய் இருக்கிறவர்களின் காயங்களை என் தேவனே, எங்கள் பரம வைத்தியரே, நீரே கட்டும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இவர்கள் காயங்கள் ஐயா, காயப்பட்டு போன இருதயங்கள், காயப்பட்டு போன ஆவி, ஆத்துமா, சரீரங்கள் இப்பொழுதே உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே காயம் கட்டப்படுவதாக. சிறைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் சிறையிருப்பில் இருந்து விடுதலையை பெற்றுக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. குடும்ப வாழ்க்கையில் சிறை ஐயா, குடும்ப வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷம் சமாதானம் இல்லாத சிறையிருப்பு ஐயா, குடும்ப வாழ்க்கையை எட்டி பிடிக்க முடியாத அநேக அக்கிரமங்களும் உபத்திரவங்களும் வஞ்சகங்களும் பொறாமைகளுக்குள்ளே அகப்பட்டு சிக்கி கிடக்கிற குடும்ப வாழ்க்கைகளில் இருந்து இந்த பிள்ளைகளை கர்த்தர் விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஐயா, இவர்களுக்கு விடுதலையை கூறி அறிவிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. குடும்ப வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் உண்டாகட்டும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு சிறையிருப்புகள் மாறட்டும். எங்கே எந்த குணங்களில் இவர்கள் பிள்ளைகள் அகப்பட்டிருக்கிறார்களோ, எந்த கேம்ஸ் மற்றும் எந்த தீய தொடர்புகள் ஐயா, ஒருவேளை போதை பழக்க வழக்கங்கள், ஒருவேளை ஒருவேளை ஆல்கஹால், சாராயம் போன்றவற்றிலே போதை பொருட்களிலே அகப்பட்டிருக்கிற, தீய தொடர்புகளிலே அகப்பட்டிருக்கிற இவர்கள் பிள்ளைகளுக்கு ஒரு சிறையிருப்பு மாறட்டும் இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒரு மாற்றம் உண்டாகட்டும். இன்றே ஒரு மாற்றம் உண்டாகட்டும் ஐயா. தொழிலிலே, வாழ்க்கையிலே, வருமானத்திலே ஒரு பெரிய சாம்பலாய் போன சூழ்நிலைகள் எல்லாம் எரிந்து எல்லாம் முடிந்தது போன்ற சூழ்நிலையில் இருந்து ஒரு மாற்றம் உண்டாகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர்கள் மேல் இருக்கிறதற்காக நன்றி அப்பா. ஒரு ஆனந்த தைல அபிஷேகத்தினால் இந்த பிள்ளைகளை மாற்றுவீராக ஐயா. சிறுமைப்பட்டு கிடக்கிற இவர்களின் சிறையிருப்பை மாற்றி, ஓ லார்ட், இவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுத்து இந்த சுவிசேஷத்தை எங்கும் அறிவிப்பதற்காக கர்த்தர் இவர்களை ஆயத்தப்படுத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இனி இவர்கள் தீங்கை காண்பதில்லை, இனி இவர்கள் அழுது கொண்டிருப்பதில்லை, இனி இவர்கள் கடன் வாங்குவதில்லை, இவர்கள் கடன் கொடுக்கிறவர்களாக மாறுகிறார்கள். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. சிறையிருப்பு மாறட்டும், ஐயா, சூழ்நிலைகள் மாறட்டும் என் தெய்வமே, இவர்களை முற்றிலுமாய் இவர்கள் வாழ்க்கை மாறட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த அதிகாலை ஜெபம் லார்ட் இவர்களுடைய வாழ்க்கையை முற்றிலுமாய் மாற்றுகிறதற்காக நன்றி சுவாமி. கண்ணீரின் கதைகளினால் சிறைப்பட்டு போனவர்கள் ஐயா, இருதயம் நொறுங்குண்டவர்கள் போன்று எல்லாம் சாம்பலாய் போனது போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் வாழ்க்கையிலே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஐயா, அவர்கள் கையின் பிரயாசங்கள், தொழில்கள், வேலைகள், வருமானத்திலே ஒரு மாற்றம், ஒரு சிங்காரம் வரட்டும் இந்த இயேசுவின் நாமத்தினாலே. உங்க சமூகத்திலே இவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்குள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். இது அற்புதமான செய்தி. இதுல கர்த்தருடைய ஆவியானவர் என்ன செய்வாரோ, என்ன செய்வதாக சொல்லி இருக்கிறாரோ அதை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். இந்த ஃபைலை அநேகருக்கு அனுப்பி விடுவதிலே நீங்கள் அக்கறையாயிருங்கள். இந்த சுவிசேஷத்தை, இந்த நல்ல செய்தியை எல்லோருக்கும் அறிவிக்கிறவர்களாக நீங்களும் மாறும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அது நிச்சயமாய் வந்து நூறத்தனையான பலன்களை கொடுக்கும். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள்.
மிகவும் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை ஜெபம் மற்றும் இரவு நடு இரவு ஜெபங்களை தமிழிலும் மலையாளம் மற்றும் தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் அநேக மக்கள் பயன்பெற, ரட்சிப்படைய, விடுதலையையும் சுகமும் பெற்றுக்கொள்ள நாம் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களால் முடிந்த மனப்பூர்வமான காணிக்கைகளை திரையில் காணும் வங்கி கணக்குக்கு அல்லது கூகுள் பே நம்பருக்கு அனுப்பி இந்த தேவ தரிசனத்திற்கு உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் உங்கள் பிள்ளைகளின் பிறந்த நாட்கள், திருமண நாட்கள் மற்றும் நினைவு நாட்களில் நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்யலாம். ஒரு நிகழ்ச்சிக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் செலவு ஆகிறது. இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்வதன் மூலம் அநேகருடைய ஆறுதலுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் காரணமான உங்களை நிச்சயமாய் அபரிதமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்.